Praise the Lord. கர்த்தருக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்தில் இந்த 2026வது ஆண்டின் முதல் நாளை தொடங்க இருக்கிற நமக்கு கர்த்தர் அருளும் ஆசீரும் கொடுத்து நம்மளை வழி நடத்துவாராக. பிரியமானவர்களே, இந்த ஆண்டின் முதல் நாளான இன்று எல்லா நபர்களும் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஒரு தீர்மானம் எடுப்பாங்க. இந்த தீர்மானம் என்னன்னு சொல்லியாச்சுன்னா, நம்ம கூட இருக்கிற சில தேவையில்லாத காரியங்களை இன்னிலிருந்து நான் விட்டுடுவேன், தீய பழக்க வழக்கங்களை இன்றிலிருந்து நான் விட்டு விடுவேன், அல்லது நல்ல காரியங்களை நான் இன்னிலிருந்து நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி தீர்மானங்கள் எடுப்பார்கள். இந்த தீர்மானங்கள் இந்த வருடம் முழுவதும் இருக்கணும், அதான் என்னுடைய ஆசை. இப்போ இந்த மாதிரி தீர்மானத்தை எடுக்கும்போது கர்த்தர் என்னுடைய உள்ளத்தில் ஒரு காரியத்தை ஞாபகப்படுத்தினார். நீங்கள் சந்தோஷமாக இருங்க, அதுதான் உங்களுக்கு பலன். சந்தோஷமாக கர்த்தருக்குள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதே பலன். ஒரு மனிதன் பலத்தோடும் ஸ்திரத்தோடும் வாழணும்னா அவன் சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் இந்த வருஷத்தில் ஒரு தீர்மானம் எடுங்க, இந்த வருடம் முழுவதும் எந்த காரியம் வந்தாலும் சரி, நான் கர்த்தருக்குள்ளாக மகிழ்ந்திருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுங்க. அதுவும் எப்படின்னா, கர்த்தருக்குள்ளாக, கர்த்தருக்கு வெளியிலிருந்து இல்லை, கர்த்தருக்கு உள்ளாக, கர்த்தருடைய சட்டத்திட்டங்கள், கர்த்தருடைய நியாயங்கள், கர்த்தருடைய அவர் கற்பித்த கட்டளைகளுக்குள்ளாக நம்ம போய் நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி இந்த வருஷத்தில் நம்ம ஒரு தீர்மானம் எடுத்து நடக்க போகிறோம். பிரியமானவர்களே, இந்திய தேசத்தில் 10 பேர் இருக்கிறாங்கன்னா அதில் 8 பேர் மன அழுத்தத்தில், டிப்ரெஷனில் இருக்கிறாங்களாம். அப்படின்னா சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாதபடிக்கு ஒரு ஆழ்ந்த துக்கத்தில் விழுந்து கிடக்கிறாங்க. அந்த துக்கங்கள்லாம் என்னென்னு பார்த்தாச்சுன்னா, அந்த துக்கங்கள் அவர்கள் விழுந்து கிடக்கிறாங்க, அதிலிருந்து வெளியே வர முடியாமல் இருக்கிறாங்க. எப்பொழுதும் உளையான சேறு, பாவ சேறு, அதிலிருந்து நம்ம தூக்கி வெளியே எடுக்கிறவர் யாருன்னு கேட்டாச்சுன்னா, நமக்காக மரித்து நமக்காக ரத்தம் சிந்தின இயேசு கிறிஸ்து தான் நம்மளை தூக்கி வெளியே எடுக்க முடியும். யாருமே நம்மளிருந்து இந்த பாவ சேற்றிலேருந்து தூக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எல்லாருமே பாவ சேற்றுல தான் நின்றுட்டு இருக்காங்க. முதல்ல அவங்க வெளியேறி வந்தால் தான் மற்றவனை இழுக்க முடியும். அப்போ வெளியேறி 4 ஸ்டெப்பு வெளியே வந்தாங்கன்னா திருப்பி 2 ஸ்டெப்பு உள்ளே போகிற மனிதர்களாக தான் இருக்கிறாங்க. அப்போ தன்னைத்தானே அந்த சேற்றிலிருந்து வெளியே வர முடியாத நிலைமையில் இருக்கிற மக்களை நோக்கி நம்ம நம்முடைய டிப்ரெஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கு, நம்முடைய மன அழுத்தத்திலேருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். யாருமே நம்மளை மன அழுத்தத்திலேருந்து வெளியே வர வைக்க முடியாதுங்க. இயேசு கிறிஸ்து மாத்திரமே நம்மளை இந்த ஆழ்ந்த துக்கம், மன அழுத்தத்திலேருந்து வெளியே வர வைக்க முடியும். எனவே பிரியமானவர்களே, இந்த மன அழுத்தம் எதனால் ஏற்பட்டது, எதனால் உண்டானது அப்படின்னு சொல்லி நம்ம தியானித்து நம்ம அதிலிருந்து வெளியே வந்து கர்த்தருக்குள்ளாக எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்குது எப்படி என்று நம்ம இந்த புதிய நாளில் நம்ம தியானிப்போம். இதுக்கு தேவையில்லாத சில பயங்கள் காரணமாக இருக்குது. எதிர்காலத்தை குறித்த பயம்தான் நமக்கு. ஏசப்பா சொல்கிறாரு, நீங்கள் எதிர்காலத்தை குறித்து பயப்பட தேவையில்ல, நான் உங்களுக்கு எல்லா காரியத்தையும் நான் செய்து வச்சிருக்கிறேன், நீங்கள் அதை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு வாழணும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கமாக இருக்கிறது. அதனால் எதிர்காலத்தை குறித்து பயம் உங்களுக்கு தேவையில்லை. காகையும் குருவியும் பாருங்கள், அது ஏதாவது வருத்தப்படுதா? சந்தோஷமாக இருக்குதல்லவா? அதனால் எதிர்காலத்தை குறித்து பயப்பட தேவையில்லை, நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு உள்ளம் வெறுமையாக இருக்கும். ஒரு சிலருக்கு தேவன் இல்லாத உள்ளம் வெறுமையான உள்ளங்க. எப்பொழுதும் தேவனோடு இணைந்திருக்கு நம்ம என்ன பண்ணணும்? பிரயாசப்படணும். அதே மாதிரி தனிமை, ஒரு தனிமையாக இருக்கிறான் ஒரு மனுஷன் அப்படின்னாலே அவனை பல வகையான துக்கங்கள் வந்து ஆட்கொள்ளும். எப்பொழுதுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது? தனிமையாக இருக்கக்கூடாது. ஒரு வீடு வந்து காலியாக இருக்கக்கூடாது. ஏன்னா சுற்றி திரிகிறவன் வந்து வீட்டுக்குள்ளே வந்து உட்காரத்துக்கு வருவானா. அப்போ ஏசப்பாவை எப்பயுமே நம்முடைய உள்ளத்தில் வச்சிருக்கணும். அதுதான் தனிமையாக இருக்கிறவன் எப்பொழுதும் தேவனோடு இணைந்து இருக்கிறோம். அதுக்கடுத்து பாருங்களேன், ஒரு கோபம் வந்து ஒரு மனுஷனை என்ன பண்ணுன்னா அந்த நிலை தடுமாற வைக்கும். கோபத்தில் எதை செய்கிறானே தெரியாது. அது அறிவில்லாத, தெளிந்த புத்தி இல்லாத ஒரு மனுஷனுக்கு தான் கோபம் வருமா. அதுதான் ஏசப்பா சொல்கிறாரு, நான் தெளிந்த ஞானத்தை உங்களுக்கு தருகிறேன், என்னோடு இணைஞ்சிருங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ தேவனோடு இணைந்திருக்கிற ஒரு மனுஷன், தெளிந்த புத்தியாக இருக்கிற ஒரு மனுஷனுக்கு கோபம் வராது. சில நேரம் திடீர்னு ஒரு கோபப்பட்டாலும் அடுத்த ஒரு வினாடி அவன் சுதாரித்து கொள்வான். அதுதான் தேவனோடு இணைஞ்சிருக்கணும். மனமேட்டிமை. சில பேருக்கு பெருமையாக அவங்கள வந்து என்ன பண்ணுதுன்னா தேவனுக்கு எதிராக மாற்றிடுது. வசனம் இவ்வாறு சொல்லுது பாருங்களேன், பெருமை உள்ளவனுக்கோ தேவன் எதிர்த்து நிற்கிறார். பெருமை வந்துட்டு என்னால் தான் முடியும், என்னால் தான் நான் நான் என்று சொல்லிட்டு ஒரு மனுஷன் ஆடும்போது தேவனுடைய நாமத்தை அவன் என்ன பண்ணுறான்? இழிவுபடுத்துகிறான். இது எல்லாமே கர்த்தரால் வந்தது, இது எல்லாமே கர்த்தர் எனக்கு கொடுத்த பரிசு, இது எல்லாமே கர்த்தர் செஞ்சதுன்னு சொல்லி தேவனை மகிமைப்படுத்தாமல் அந்த மகிமையெல்லாம் தனக்குத்தானே எடுத்துக்கொள்கிறான்னா அவன் பிசாசானால் உண்டாக்கப்பட்டவன். அதனால் அவன் தன்னை எப்பயுமே மகிமைப்படுத்தக்கூடாது. தன்னை மகிமைப்படுத்துறது தாங்க பெருமை. தன்னைத்தானே மகிமைப்படுத்தி கொள்ளக்கூடாது, தேவனை தான் மகிமைப்படுத்தணும். அடுத்து பாருங்களேன், எரிச்சல். ஒரு மனுஷனுக்கு எரிச்சல், அடுத்தவங்களை பார்த்து எரிச்சல் உண்டாகும். அவன் நல்லா இருக்கிறான்னு சொல்லிட்டு அவனுடைய உழைப்பில் அவன் நல்லா இருக்கிறான், அவன் எப்படியோ நல்லா இருக்கிறான்னு எப்படி இருந்துட்டு போகிறான். கர்த்தர் நம்ம ஆசீர்வதிக்க வல்லமுள்ளவராக இருக்கிறார். அவர்கிட்ட கேட்போம், பலத்தை கேட்போம், ஞானத்தை கேட்போம், நாமளும் ஆசீர்வாதமாக இருப்போம். அடுத்தவங்களை பார்த்து நம்ம எதுக்குங்க எரிச்சல் அடையணும்? தேவன் நமக்கு கொடுக்குறார், எல்லாத்தையும் கொடுக்குறார். ஒன்றை நாலாக மாற்றவும் நாளை எட்டாக மாற்றவும் நமக்கு ஞானத்தை கொடுத்துருக்கிறார். அதை கேட்போம். அடுத்து சுயநலமாக நம்ம வாழக்கூடாதுங்க. சுயநலம் அப்படின்றது நம்ம எங்கேயோ அழைத்து செஞ்சிட்டோம். நம்ம எப்பவும் சுயமாக எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. ஒரு மனிதன் சுயநலமாக இருந்தான்னாக்கா அவனுக்கு அவனுடைய ஆபத்து காலத்தில் உதவுவதற்கு யாரும் வரமாட்டாங்க. தேவன் யாரை பயன்படுத்துவார்? ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு அப்படின்னு கர்த்தர் சொல்கிறாருங்களா? அப்போ நீ எல்லாரோடும் நீ உறவு இல்லாமல் இருந்தீன்னா அவர் யாரை உங்களுக்கு உதவி செய்ய அனுப்புவார்? மனிதனுடைய தயவு இல்லாமல் நம்ம வாழ முடியாது இல்லையா? அதனால் எல்லாரோடும் நம்ம சேர்ந்து பழகுவோம், எல்லாரோடும் அன்பு செலுத்துவோம், எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்வோம். அதுதாங்க தேவன் விரும்புகிற ஒரு காரியமாக இருக்குது. அடுத்தபடியாக பாருங்களேன், இழப்புகள் வரும்போது நம்ம மன அழுத்தத்துக்குள்ளே போயிடுறோம். எதிர்பாராத விதமாக சில குடும்பங்களில் நடக்கிற சில காரியங்கள், சிலர் நம்மை விட்டு பிரிந்து போகிற காரியங்கள்லாம் ஒரு நம்மளை ஆழ்ந்த துக்கத்துக்கு அழைத்து செல்லும். ஆனால் அதிலே நிலைத்திருந்துடக்கூடாது. சிலர் நம்மளை காயப்படுத்திடலாம், அதிலே நம்ம நிலைத்திருந்துடக்கூடாது. தேவனண்டையில் வருவோம், அவர் கூட சேர்ந்து நம்ம ஏசப்பா என்னுடைய காயங்கள் எல்லாம் மாற்றுங்க, என்னுடைய துக்கங்கள்லாம் நீக்குங்கன்னு சொல்லி அவர் சொல்லும்போது நமக்கு அந்த ரிலாக்ஸேஷன் கிடைச்சிடும். கடைசியாக பாருங்களேன், பாவத்தினால் உண்டாகும் குற்ற உணர்வு. பாவம் செய்யாமல் ஒரு மனுஷன் பரிசுத்தமாக தன்னை காத்துக்கிறதுன்றது கடினமான சூழ்நிலை தான். எல்லா மனுஷனுக்குள்ளேயும் தன்னுடைய மாமிசத்தினால் உண்டாகிற ஆசை இச்சைகள் என்ன பண்ணுதுன்னா பாவத்துக்கு கூட்டு போகுது. சிந்தனையாலோ கண்களாலோ தன்னுடைய இருதயத்தாலோ அவன் பாவம் செய்கிறான். அப்போ இது எல்லாத்தையும் தேவனுடைய கொண்டு போய் அவருடைய பாதத்தில் ஊற்றி அந்த குற்ற உணர்வுலேருந்து நம்ம விடுதலை அடைஞ்சிடணுங்க. அப்போ தான் நம்ம அந்த மன அழுத்தத்தில் பாதிக்கப்படாமல் இருக்க முடியும். அடுத்தது பாருங்களேன், இந்த இவ்வளவு நேரம் நம்ம இந்த படித்த தியானித்த இந்த காரியத்தை எல்லாவற்றையும் நம்ம உள்ளத்திலிருந்து நீக்கி போட்டாக்கா தேவனுடைய ஆவியானவர் நமக்குள்ளே வருவார். பரிசுத்தமுள்ள ஆவியானவர் நமக்குள்ளே வருவார். பரிசுத்தமுள்ள ஆவியானவர் நமக்குள்ளே வந்தால் தான் இந்த காரியங்கள் எல்லாம் நம்மளை விட்டு வெளியே போகும். இப்போ அவரை நமக்குள்ளே அழைக்கணும். ஏசப்பா என் உள்ளத்தில் இறங்கி வாங்கப்பா, ஏசப்பா என் உள்ளத்தில் இறங்கி வாங்க தகப்பனேன்னு சொல்லி நம்ம அழைக்கும்போது அவர் நம்ம உள்ளத்தில் வந்து நம்மளை ஆளுகை செய்வார்.
அவர் ஆளுகை செய்யும்போது நமக்கு கிடைக்கிற காரியங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய சுபாவங்கள் நமக்குள்ள, கனிகள், அவருடைய கனிகள் நமக்குள்ளே எழும்பும், நமக்குள்ளேருந்து வெளியே வரும். அதுதான் கலாத்தியர் 5வது அதிகாரம் 22வது 23வது வசனத்தில் சொல்லுது பாருங்களேன். அன்பு, சமாதானம், சந்தோஷம், தயவு, நற்குணம், நீடிய பொறுமை, விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இந்த காரியங்கள் எல்லாம் ஒரு மனுஷன் தேவனை போல வாழ்வான். இந்த காரியங்களெல்லாம் ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்குதுன்னா, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழும்போது எப்படி இருந்தாரோ அப்படி ஒரு மனுஷன் வாழ முடியும். அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை தான் இயேசு கிறிஸ்து நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறார். இதே இயேசு கிறிஸ்துனுடைய வல்லமுள்ள ஆவியானவர் நம் உள்ளத்தில் தங்கி வாசம் செய்யும்போது தேவன் இந்த காரியத்திலெல்லாம் நம்ம உள்ளத்திலிருந்து வெளிப்படுத்துவார். இப்போ இது செய்ய நீங்கள் பாருங்களேன், கலாத்தியர் 5வது அதிகாரம் 24 வசனம் சொல்லுது, கிறிஸ்துவனை உடையவர்கள் தங்கள் மாமிசத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவனை உடையவர்கள், அதாவது தேவனுடைய சுபாவங்களான இந்த 9 கனிகளை உடையவர்கள் யாருன்னு கேட்டாச்சுன்னா, தன்னுடைய ஆசைகளையும் இச்சைகளையும் சிலுவையில் அரைஞ்சிடணுங்க. சிலுவையில் அறையிறதுன்னா என்னது? சிலுவையில் அறையிறதுன்னா தேவனோடு நாம் இசைந்து கொள்வது. தேவனோடு இசைந்து கொள்வது தான் சிலுவையில் அறைவது. அதுதான் சொல்கிறாரு பாருங்களேன், நான் மனத்தாழ்மையும் சாந்தமும் உள்ளவனாய் இருக்கிறேன், என்னோடு கூட உங்களுடைய நுகத்தை சேர்த்து கொண்டு நீங்கள் வாழும்போது என்னுடைய சாந்தமும் மனத்தாழ்மையும் உங்களுக்குள்ளே வரும். அப்போ இது ரெண்டு காரியம் உங்களுக்குள்ளே வந்துருச்சுனாக்கா நீங்கள் என்னுடைய இந்த 9 கனிகளும் உங்களிடத்திலிருந்து புறப்படும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அவரோடு கூட நம்ம சேர்ந்து கொள்ள, அவரோடு கூட நம்முடைய இந்த நுகத்தை சேர்த்து கொள்ள நம்மளை ஒப்பு கொடுக்கணும் அவர்கிட்ட. ஏசப்பா, இன்றிலிருந்து என்னுடைய நுகத்தை உம்மோடு இணைத்து கொள்கிறேன்பா, உம்முடைய வல்லமுள்ள ஆவியை என் உள்ளத்தில் ஊற்றுங்கப்பா, உம்முடைய வல்லமுள்ள கனிகளை என் உள்ளத்திலிருந்து புறப்பட செய்யுங்கப்பான்னு சொல்லி அவர்கிட்ட நம்ம மன்றாடும்போது இந்த காரியம் எல்லாம் வெளியே வரும். இங்கே பாருங்களேன், சாந்தம் ஒரு மனுஷனுக்கு இல்லை அப்படின்னாக்கா அவன் புத்தி இல்லாமல் தான் இருக்கிறான், கோபப்படுறான். சாந்தத்துக்கு எதிர்ப்பதம் என்னன்னா புத்தி இல்லாத தனம். மனத்தாழ்மைக்கு எதிர்ப்பதம் எதுன்னு கேட்டாச்சுன்னா மனமேட்டிமை, பெருமை. பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். ஏசப்பா கிட்ட நம்ம கற்றுக்க போகிற இந்த ரெண்டு விஷயம் என்னன்னு கேட்டால், சாந்தமும் மனத்தாட்சியும் தான் இயேசு கிறிஸ்துனுடைய ஆவி நம் உள்ளத்தில் வர கதவை திறப்பதாகும். அவர்கிட்ட நம்ம கெஞ்சி மன்றாடி கதவை திறந்து, தகப்பனே, உம்முடைய தாழ்மையும் உம்முடைய சாந்த குணத்தையும் மனத்தாழ்மையும் எங்களுக்கு சொல்லுங்கப்பா. மத்தேயு 11:29 சொல்கிறார். இந்த தாழ்மையையும் இந்த சாந்த குணத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ள தேவனோடு இணைந்து வாழும்போது நமக்கு அளவில்லாத சந்தோஷம் கிடைக்குங்க. இப்போ நம்ம இவ்வளோ நேரம் தியானிச்சோம் இல்லைங்களா? இந்த காரியத்தை எல்லாம் நம்ம தொடர்ந்து தியானித்து நம்ம எப்பப்பெல்லாம் துக்கம் வருதோ, எப்பப்பெல்லாம் பாடுகள் வருதோ, இந்த நேரத்தில் அவருடைய இந்த ஆலோசனைகளை, இந்த வசனங்களை, இந்த வார்த்தைகளை தியானித்து அதிலிருந்து உடனே நம்ம வெளியேறி வந்துடணுங்க. இதுக்குள்ளே எப்பயுமே மூழ்கி இருக்கக்கூடாது. இந்த 10 பேரில் 8 பேர் மன அழுத்தத்துக்குள்ளே இருக்கிறாங்க இல்லையா? அந்த 8 பேரில் நாம் ஒருத்தராக இருக்கக்கூடாது, வெளியே வந்துடணும். நாம் வரது இல்லாமல் மற்றவர்களையும் வெளியே கொண்டு வர நம்ம தேவன் பால் மன்றாடணும். தேவனுடைய வசனங்களை அவர்களுக்கு கற்றுத்தரணும். இந்த புதிய ஆண்டில் நம்ம எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க ஒரு உறுதி எடுப்போம். தேவனண்டையில் சேருவோம், மகிழ்ந்து இருப்போம். ஜெபிக்கலாம். அன்பும் மனதுருக்கமும் நீடிய பொறுமையும் சாந்தமும் எங்களை உடைய அன்பு தகப்பனே, இந்த நாளில் இந்த வருடம் முழுவதும் நாங்கள் சந்தோஷமாக இருக்க தடைகளாக இருக்கிற எங்கள் குற்றங்கள், எங்கள் குறைகள், எங்கள் மீறுதல்கள், எங்களுடைய எல்லா விதமான தாழ்வு மனப்பான்மைகள் எல்லாவற்றையும் நீங்கள் நீக்கி தகப்பனே, இந்த நேரத்தில் அந்த உளையான சேற்றிலிருந்து எங்களை தூக்கி எடுத்து உம்முடைய பரிசுத்த இரத்தத்தில் எங்களை கழுவி சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ கிருபை செய்யுங்கப்பா. இந்த வருடம் முழுவதும் நாங்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கு தடைகளாக இருக்கிற எல்லா காரியத்தையும் இயேசு கிறிஸ்துவினுடைய பாதத்தில் நாங்கள் ஒப்படைத்துக்கிறோம். தகப்பனே, நீர் அதை நீக்கி போட்டு நீர் எங்களை உலகத்திற்கு எதற்காக அனுப்பினீரோ அதது காரியத்தெல்லாம் நாங்கள் செய்து உம்முடைய வல்லமுள்ள ஆவியினால் நிரம்பி நாங்கள் சந்தோஷமாக வாழவும் மற்றவர்களையும் சந்தோஷமாக வாழ வைக்கவும் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்கப்பா. உம்முடைய தயவினால் நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் எங்கள் பெற்றோரும் எங்கள் உற்றாரும் உறவினர்களும் சகோதர சகோதரி ஒவ்வொருவரும் நாங்கள் சந்தோஷத்தோடு வாழ இந்த நாளில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வல்லமுள்ள ஆசீர் நிறைந்த கரங்களால் எங்களை பலத்தையும் ஸ்திரத்தையும் கொடுத்து ஆசீர்வதித்து எங்களை நடத்த எங்களை முழுமையாக ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமீன், ஆமீன். Praise the Lord. எல்லோரும் இந்த வருடம் முழுவதும் சந்தோஷமாக இருக்க உங்களை வாழ்த்துகிறேன். ஆமீன், ஆமீன்.